ச்சே, பஸ்ஸை காணுமே. மாட்டு வண்டிக்கெல்லாம் பஸ்ஸுன்னு பேர் வச்சு எங்க நேரத்தை வீணடிக்கிறீங்களேடா.
சார்.
சொல்லுப்பா, என்ன வேணும்?
சார், ஒரு எமர்ஜென்சி, திருச்சி வரைக்கும் போய் ஆகணும். பர்ஸை மிஸ் பண்ணிட்டேன். ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு திரும்ப அனுப்பிடுவேன்.
ஏன்பா பார்த்தா படிச்ச மாதிரி இருக்க, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்ப?
இல்லை சார், அம்மாவுக்கு ஆப்ரேஷன், அவசரமாக போகணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா தஞ்சாவூர் போயிட்டு உடனே அனுப்பிடுறேன் சார். கொஞ்சம் உதவி பண்ணுங்க சார்.
தம்பி, திருச்சி போகணும்னு சொன்னேன், இப்போ தஞ்சாவூர்னு சொல்கிற.
திருச்சி தான் சார் போகணும். பதட்டத்தில் மாற்றி சொல்லிட்டேன். நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு சத்தியமாக அனுப்புகிறேன்.
சரி சரி. இவன் மூஞ்ச சரியில்லையே, என்ன பண்ணுறான்னு பின்னாடியே போய் பாவம்.
ஆஹா, சரக்கு வாங்கிட்டோம், சைட் டிஷ் வாங்க காசே இல்லையே. சரி, எவனாவது மாட்டுவான்.
ஓஹோ, இவன் குடிமகனா?
இப்போ என்ன பண்ணுறது? ஒரு அடிமை சிக்கிருச்சு. சார், என் தங்கச்சியை நாய் கடிச்சிருச்சு. ஊர் கும்பகோணம். பர்ஸை வேற மிஸ் பண்ணிட்டேன். ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா ஊருக்கு போ. ஓ ஓ
ஏண்டா, சரக்குக்கு ஆப்ரேஷனு, சைட் டிஷ்ஷுக்கு நாய்க்கடியா? இப்போ உனக்கு தான்டா ஆப்ரேஷன். இந்த வாங்கிக்க.
தம்பி, காலேஜுக்கெலாம் ஒழுங்காக போறியாப்பா? மேம் வேற அடிக்கடி கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கப்பா. நீ தான்ப்பா நம்ம குடும்பத்தில் ஒழுங்காக படித்து சூரிய வம்சம் சரத்குமார் மாதிரி ஓஹோன்னு வரணும்ப்பா.
ஆஹா. இல்லைப்பா, நேற்று பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், அதான் போக முடியல.
நைட்டில் மொபைல் பார்க்கறத நிறுத்திட்டு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி போப்பா.
சரிப்பா, இப்படி நீ திரும்பி திரும்பி பார்த்து என்னை ஒரேடியாக போக வச்சிடாத. ஹோய், நேற்று ஏன் வரல?
நேற்று மழையில் நனைஞ்சிட்டேன்டா, அதான் ஃபீவர் வந்துடுச்சுடா.
ஓ, அதனால தான் நேற்று எனக்கும் ஃபீவர் வந்துருச்சோ?
சிப்போடா, பஸ் வந்துடுச்சு, நீ வரலையா?
இல்லை, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், நீ போ, நான் வரல.
ஓகே பாய், ஈவினிங் பார்க்கலாம்.
பா, இன்னைக்கும் பஸ்ஸு போயிடுச்சுப்பா, நீ வந்து சீக்கிரமா என்னை கூட்டிட்டு போப்பா.
அப்படியாப்பா?
ஆ.